அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும் சொமே வந்துட்டா கொஸ்டின் கொண்டப்பா மாடும் ஏன் எங்க போய் போய் ஓ ஆத்துக்காரையும் ஏன் ஆத்துக்காரையும் சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா அதுல தப்பு இல்லையே அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல வை இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது குழந்தைங்க ஃபிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும் வீட்ல பாத்ரூம் போறப்போ ஆத்துக்கார தான் அச்சிருப்போம் இருக்கு ஏண்டி போயிட்டு வந்துட்டியா அஹ் மாமியன் ஒரு மாதிரியா இருக்கா

本屋集合。

அங்கல் யம் தன்து நானே நாம் வச்சியவனை கேசு நாம் கந்தே பத்த்தாம் சுபகே சர்வசார் பா, உங்களை பத்தி எனக்கு தெரியும் தைய தூக்குங்க எம்பி அத்தியாத என்ன அட்டுமூமியா வந்தது ஒரு ஆம்பளையா அதை பத்தி இப்ப நமக்கு என்னது அது இல்லைண்டா நடக்க ஒரு ஒரு ஐலட் நடந்து என்னடையே சொல்ற அலமோ அந்த ஆம்மளையாட சேர்ந்து நான் பாத்ரூம்ல போயிட்டு வந்தேன் ஐயோ அலமோ இத எங்கிட்ட சொன்னதான்னு நிறுத்தி கொடியே ஒரு முழுக்க தம்பட்டும் அடிச்சுடுவாங்க இல்ல உங்க வாயில குண்ட போட்டுருவேன் கொட எம் முடிஞ்சாச்சு இனி பொண்ணை மாப்பிணி பார்லிமெண்ட்ல வந்து பாரு கமான் மாப்பிள்ள